மாணவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்காடி அப்படின்னு பார்க்குறோம். அங்காடின்னா தெரியும் இல்லையா? அங்காடின்னு என்னது? சந்தை. சந்தை பார்த்துருக்கோமா? இப்போ நம்ம வீட்டில் காய்கறி வாங்குறதுக்கு போகிறோம், சந்தைக்கு போகிறோம். சந்தையில் என்ன பண்ணுறோம்? பல்வேறு விதமான காய்கள் இருக்கும். சந்தையில் போய் என்ன பண்ணுறோம்? நமக்கு வேணுங்கிற காயை வாங்கிக்கிறோம். அங்கே யார் இருப்பா? விற்கிறவங்க இருப்பாங்க. நிறைய கூட்டம் இருக்கும். அப்போ ஒரு சந்தைக்குள்ளே போனோம் அப்படின்னா நிறைய கூட்டம் இருக்கும். அந்த சந்தைங்கிறது ஒரு இடத்துல, ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கும். சரியா? அங்கே வாங்கக்கூடியவங்க நிறையா பேர் போவாங்க, விற்கிறவங்க அங்கே நிறையா பேர் இருப்பாங்க. சரியா? அங்கே என்ன நடக்கும்? ஒரு கிலோ கத்திரிக்காய் பத்து ரூபா அப்படின்னு சொன்னாங்கன்னா நீ என்ன கேட்ப? எட்டு ரூபாய்க்கு தருவியா அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு பேரம் பேசுவோம். சரியா? இப்போ ஒரு அங்காடி அப்படின்னு சொன்னால் அது ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கணும். அங்கே என்ன யார் இருக்கணும்? வாங்குறவங்க இருக்கணும், விற்கிறவங்க இருக்கணும். சரியா? அங்கே பரி என்ன பண்ணுவாங்க? அந்த பண்டத்தை பேரம் செய்து வாங்கக்கூடிய ஒரு நிலையத்தை நம்ம என்னென்னு சொல்கிறோம்? அங்காடி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பொருளியலில் அங்காடி அப்படின்னா பண்டங்களையும் பணிகளையும் பரிமாற்றம் செய்திட வாங்குவோரும் விற்போரும் இணையக்கூடிய இடத்தை குறிக்கும். ஸோ இதுதான் என்னன்னு சொல்கிறோம்? அங்காடி அப்படின்னு சொல்கிறோம். இந்த அங்காடி என்ன, அதனுடைய பண்புகள் என்ன அப்படின்னு பார்க்குறோம். பண்புகள்னால் ஒரு அங்காடினா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அதனுடைய குணாதிசயங்கள் அப்படின்னு சொல்கிறோம், கேரக்டர் அப்படின்னு சொல்கிறோம். என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு அங்காடினா அங்கே வாங்குவோரும் விற்போரும் இருக்க வேண்டும். வாங்குவோரும் விற்போரும் நேரடியாக சந்தித்து கொள்ள வேண்டியதில்லை. இப்போ இப்போ நடைமுறையில் முன்னாடி என்ன பண்ணாங்க? மார்க்கெட்டில் போய் நம்ம பார்த்து வாங்க வேண்டி இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணுறோம்? மார்க்கெட்டுக்கே போக வேண்டியதில்லை. நம்ம வீட்டில் உட்காந்துட்டு என்ன பண்ணுறோம்? நம்ம சந்தையில் என்னென்ன வாங்க வேண்டுமோ அதெல்லாம் என்ன பண்ணுறோம்? தொலைத்தொடர்பு சாதனம் மூலம் என்ன பண்ணுறோம்? நம்ம வாங்கி கொள்கிறோம். அப்போ நேரடியாக சந்திக்கணுங்கிறது இல்லை. என்ன பண்ணலாம்? தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலம் பரிமாற்றம் வந்து நடைபெறுகிறது. அந்த ஒரு அங்காடி அப்படின்னு சொன்னால் அந்த அங்காடியில் என்ன பண்ணும்? ஒரு பண்டம் பரிமாற்றப்படும். அந்த பண்டத்துக்கு விலைன்னு ஒன்று இருக்கணும். ஸோ இதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? அங்காடி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது வாங்குவோரும் விற்போரும் இருக்க வேண்டும், வாங்குவோரும் விற்போரும் சந்தித்து கொள்ள வேண்டியதில்லை, தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலம் பரிமாற்றம் நடைபெறலாம், அங்காடியில் பண்டங்களுக்கு விலை அப்படின்னு ஒன்று இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? இது அங்காடியினுடைய பண்புகள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அடுத்தது என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், இந்த அங்காடியினுடைய வகைகள் அப்படின்னு பார்க்குறோம். வகைகள் அப்படின்னா வே என்னென்ன டைப்ஸில் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். நாலு வகையான அங்காடிகள் இருக்குது. என்னென்ன அப்படின்னு சொன்னால், ஒன்று இடத்தை பொறுத்த அங்காடி, பண்டத்தின் அளவை பொறுத்த அங்காடி, நேரம் சார் அங்காடி மற்றும் போட்டியின் அடிப்படையில் அங்காடி அப்படின்னு சொல்லி நாலு வகையில் அங்காடியை நம்ம என்ன பண்ணுறோம், வகைப்படுத்துகிறோம். இந்த நாலு வகையை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ஒன்று ஒன்றா என்ன பண்ணுறோம் இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்ல இடத்தை பொறுத்த அங்காடி அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த இடத்தை பொறுத்த அங்காடி அப்படின்னு சொல்லும்போது அதில் ஒரு நாலு வகையான அங்காடி இருக்குது. என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உள்ளூர் அங்காடி, வட்டார அங்காடி, தேசிய அங்காடி மற்றும் பன்னாட்டு அங்காடி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒன்று ஒன்று என்ன அப்படின்னு பார்க்குறோம். இப்போ உள்ளூர் அங்காடி அப்படின்னு சொல்கிறோம். உள்ளூர் அங்காடின்னு என்னது? உங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு மார்க்கெட் இருக்கும், அங்கே போய் நமக்கு தேவையான பொருளாக வாங்கிக்கலாம். அதாவது ஒரு இடத்துல அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அந்த அங்காடி செ செயல்படக்கூடியதாக இருக்கும். அதைத்தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், உள்ளூர் அங்காடி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது மாகாண அங்காடி அப்படின்னு சொல்கிறோம். மாகாண அங்காடி அப்படின்னு சொன்னால் ஒரு வட்டார அங்காடின்னு சொல்கிறோம். இது உள்ளூர் அங்காடினா ஒரு சின்ன ஊருக்குள்ளே, மாகாண அங்காடினா ஒரு நாலஞ்சு ஊர் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அங்காடி, ஒரு சந்தை, நாலஞ்சு ஊர்களுடைய விளைபொருட்கள்லாம் அங்கே கொண்டு வந்து விற்பனை பண்ணக்கூடிய ஒரு பகுதி. அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், மாகாண அங்காடி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஒரு குறிப்பிட்ட வரையறுக்கப்பட்ட பகுதிகளில் மட்டுமே சில வகையான பொருட்கள் மற்றும் பணிகள் வாங்கவும் விற்கவும் செய்யப்படுகின்றன. ஸோ அந்த மாதிரியான ஒரு அங்காடியை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், மாகாண அங்காடி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ என்ன பண்ணுறோம், இப்போ நம்ம இப்போ விருதுநகர் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த விருதுநகர் மாவட்டத்துக்குன்னு தனியாக என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு பத்திரிகை இருக்கும். அது விருதுநகர் மாவட்டத்துடைய செய்திகள்லாம் அதில் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட அளவில் ஒரு பகுதிக்கு மட்டும் இருக்கக்கூடிய ஒரு சந்தை, அதுதான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், மாகாண அங்காடி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது தேசிய அங்காடி. தேசிய அங்காடி அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு நாடு முழுவதையும் சம்மந்தப்பட்டது. ஒரு நாடு முழுவதும் பரிமாற்றம் செய்யக்கூடிய பண்டங்களை பற்றி பேசக்கூடிய ஒரு அங்காடி, அதை தான் நான் சொல்கிறோம் தேசிய அங்காடி அப்படின்னு சொல்கிறோம். இதில் அடுத்தது என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் பன்னாட்டு அங்காடி. பன்னாட்டு அங்காடி அப்படின்னு சொன்னால் ஒரு நாடு இன்னொரு நாட்டோடு வியாபாரம் செய்து கொள்வது, பல்வேறு நாடுகளுக்கு இடையே விற்பனை செய்யக்கூடிய பொருட்கள் மற்றும் பணிகளை நம்ம என்னன்னு சொல்கிறோம், பன்னாட்டு அங்காடி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அடுத்தது என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் காலத்தின் அடிப்படையில், அதாவது ஆல்ஃபிரட் மார்ஷல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அங்காடியை காலத்தின் அடிப்படையில் வகைப்படுத்துகிறார். அதாவது காலம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பொருளாதாரத்தில் காலம் அப்படின்னு சொல்லும்போது அது உற்பத்தியில் பயன்படுத்தக்கூடிய மாறும் காரணிகள் மற்றும் மாறா காரணிகளை பொறுத்து தான் நம்ம காலம்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் இப்போ குறுகிய காலம் நீண்ட காலம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ குறுகிய காலத்தில் சில காரணிகள் மாறாது, நீண்ட காலத்தில் சில காரணிகள் மாறும். அப்போ அந்த காரணிகளை வைத்து தான் நம்ம என்ன சொல்கிறோம், காலம் அப்படிங்கிறத நம்ம வகைப்படுத்துகிறோம். அப்போ காலத்தின் அடிப்படையில் எப்படி வகைப்படுத்தலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். அது என்ன சொல்கிறோம், மிக குறுகிய கால அங்காடி, குறுகிய கால அங்காடி, நீண்ட கால அங்காடி மற்றும் மிக நீண்ட கால அங்காடி அப்படின்னு நாலு வகையில் சொல்கிறோம். இப்போ மிக குறுகிய கால அங்காடி அப்படின்னா என்ன அப்படின்னு ஒன்றுன்னா நம்ம பார்ப்போம். இப்போ மிக குறுகிய காலம் அல்லது அங்காடி காலம் அப்படின்னு சொல்கிறோம். மிக குறுகிய காலம் அப்படின்னு சொன்னால் அதாவது அது என்ன சொல்லுவோம், இப்போ தொழில்துறையில் மிக குறுகிய காலம் அப்படின்னா ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரத்தை சொல்லுவோம். இப்போ வேளாண் துறையிலனா ஒரு நாள், அதை தான் குறுகிய காலம்னு சொல்லுவோம். அப்போ இந்த மிக குறுகிய காலத்தில் என்ன எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும்? இந்த மிக குறுகிய காலத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு பண்டத்தினுடைய அளிப்பை வந்து என்ன பண்ண முடியாது, அதிகரிக்கவே முடியாது. குறுகிய காலத்தில் புதுசாக எதையுமே உற்பத்தி பண்ண முடியாது. என்ன உற்பத்தி பண்ணி வச்சிருக்கிறோமோ அதைத்தான் நம்ம என்ன பண்ண முடியும், விற்பனை செய்ய முடியும். இந்த மிக குறுகிய காலத்தில் உற்பத்தியை கூட்டவோ அல்லது குறைக்கவோ என்ன பண்ண முடியாது, நம்மளால் முடியாது. அப்போ மிக குறுகிய காலம் அல்லது அங்காடி காலம் அப்படிங்கிறது எவ்வளவு அளிப்பு இருக்குதோ, எவ்வளவு உற்பத்தி பண்ணப்பட்ட பொருள் இருக்கிறதோ அதை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வியாபாரம் பண்ணணும். அப்போ மிக குறுகிய காலத்தில் அளிப்பு வளைகோடானது எப்படி இருக்கும், நெகிழ்ச்சியற்றதாக இருக்கும். இப்போ அடுத்தது குறுகிய காலம், ஷார்ட் பீரியட் அப்படின்னு சொல்கிறோம். குறுகிய காலம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம் அப்படின்னு சொல்கிறோம். மிக குறுகிய காலம் அப்படின்னு சொல்கிறது. இந்த குறுகிய காலத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் நம்ம உற்பத்தியை, அதாவது அளிப்பை ஓரளவுக்கு அதிகரிக்கலாம். இப்போ அடுத்தது என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் நீண்ட கால அங்காடி. நீண்ட காலம் அப்படின்னு சொன்னால் நம்ம அளிப்பை எவ்வளோ வேணாலும் அதிகரிக்கலாம், அதாவது உற்பத்தி எவ்வளோ வேணாலும் அதிகரிச்சுக்கலாம் அதிகரிச்சுக்கலாம். எதுக்கு தேவை எவ்வளவு இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், உற்பத்தியை அதிகரிக்க முடியும் அல்லது குறைக்க முடியும். ரெண்டாவது, இந்த நீண்ட காலத்தில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் எல்லா காரணிகளுமே மாறக்கூடியது. ஏன்னா அந்த காரணிகளை மாற்றக்கூடிய அளவுக்கு நமக்கு என்ன இருக்குது, காலம் இருக்கிறது. அதனால் அனைத்து காரணிகளுமே என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் மாறக்கூடிய காரணிகளாக இருக்கும் இருக்கும். மாறாத காரணி அப்படிங்கிறது எங்கே இருக்காது, இந்த நீண்ட காலத்தில் இருக்காது. இந்த நீண்ட காலத்தில் அளிப்பு வளைகோடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் நல்ல நெகிழ்ச்சி உடையதாக இருக்கும். அதாவது எவ்வளவு தேவை இருக்குதோ அவ்வளவையும் பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட என்ன இருக்கும், அளிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நீண்ட காலத்தில் விலையை தீர்மானிக்கிறதுல எதுக்கு அதிக பங்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அளிப்பு கோடுக்கு தான் அதிக பங்கு இருக்குது. அதாவது காலம் செல்ல செல்ல விலையை தீர்மானிப்பதில் எதுக்கு முக்கிய பங்கு, அளிப்புக்கு முக்கிய பங்கு அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அப்போ நீண்ட காலத்தில் எல்லா காரணிகளுமே மாறக்கூடியது. தேவைக்கு ஏற்ப அளிப்பை என்ன பண்ண முடியும், அதிகரிக்க முடியும். அளிப்பு வளைகோடு எப்படி இருக்கும், அதிக அளவில் நெகிழ்ச்சி உடையதாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இப்போ அடுத்தது மிக நீண்ட காலம், செக்குலார் பீரியட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மிக நீண்ட காலத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு நாட்டினுடைய தொழில்நுட்பம் எல்லாமே மொத்தமாக மாறக்கூடிய அளவில் இருக்கும். அதாவது புதிய ஒரு உற்ப புதிய தொழில்நுட்பம் வந்துடும், பழசுங்கிறது இருக்காது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த சாலிடார் டிவின்னு இருக்கும். அது ஷட்ரு போட்டு லாக் அண்ட் கீயோடு இருக்கும். கடையில் போய் எனக்கு சாலிடார் டிவி வேணும், lock and with lock and key அப்படின்னு கேட்டாலாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ அது கிடையாது. இப்போ என்ன பண்ணுறோம், எல்லாமே சுவத்தில் மாற்றுற அளவுக்கு பெரிய அளவில் தொழில்நுட்பம் மாறிடுச்சு. அடுத்தது பண்டத்தின் அளவின் அடிப்படையில், பண்டத்தின் அளவை பொறுத்து இந்த அங்காடி ரெண்டு வகை. ஒன்று மொத்த விற்பனை அங்காடி, இன்னொன்று சில்லறை விற்பனை அங்காடி அப்படின்னு சொல்கிறோம். சரியா? இப்போ அடுத்தது போட்டியின் அடிப்படையில் அப்படின்னு சொல்கிறோம். இந்த போட்டியின் அடிப்படையில் அங்காடி என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு வகையில் சொல்கிறோம். என்னது? நிறைவு போட்டி அங்காடி மற்றும் நிறைகுறை போட்டி அங்காடி. நிறைவு போட்டி அங்காடி அப்படின்னு சொன்னால் அந்த அங்காடியில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா பொருள்கள்லாம் ஒரே மாதிரி உற்பத்தி பண்ணுவாங்க. அங்கே நிறையா உற்பத்தியாளர் இருப்பாங்க, விலையில் மாற்றமே இருக்காது. அங்கே என்ன பண்ணுவாங்க, புதிய நிறுவனங்கள் உள்ளே வரலாம், வெளியே போகலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அங்காடி அதான் அது நிறைவு போட்டி அங்காடி அப்படின்னு சொல்கிறது. இன்னொன்று என்னென்னு சொல்கிறோம், நிறைகுறை போட்டி அங்காடி. நிறைகுறை போட்டி அங்காடி அப்படின்னு சொன்னால் உற்பத்தியாளர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் இருப்பாங்க. அங்கே பயன்படுத்தக்கூடிய பண்டங்கள் எப்படி இருக்கும், சிறப்புத்தன்மை வாய்ந்ததாக இருக்கும். ஒரு பண்டம் இன்னொரு பண்டத்துக்கு பதிலியாக இருக்கும், விலை அதிகமாக இருக்கும். உற்பத்தியாளர் என்ன பண்ணுவார்னா அவருக்கு தேவையான அளவு உற்பத்தி அதிகரிக்கலாம், விலையை கூட்டலாம், குறைக்கலாம், அந்த சக்தியெல்லாம் இருக்கும். இந்த நிறைகுறை போட்டியை அறிமுகப்படுத்தியவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அது ஜான் ஜோன் ராபின்சன், யார் இன்னொருத்தர் யார் அப்படின்னு சொன்னால் இ ஹெச் சாம்பர்லின் அப்படின்னு சொல்கிறோம். இவங்க ரெண்டு பேர் தான் என்ன பண்ணாங்க, இந்த நிறைகுறை போட்டியை என்ன பண்ணாங்க, அறிமுகப்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஒரு அங்காடியில் நிறுவனம் எப்படி சமநிலையில் இருக்கும், அந்த சமநிலையில் இருப்பதற்கு என்ன நிபந்தனை இருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். இப்போ ஒரு நிறுவனத்தினுடைய சமநிலை அப்படின்னு சொன்னால் அந்த நிறுவனத்தினுடைய லாபம், உச்ச லாபம் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லுவோம், சமநிலை அப்படின்னு சொல்லுவோம். அந்த சமநிலையை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு விதமான நிபந்தனைகள் சொல்கிறாங்க. ஒன்று செலவு வளைகோட்டு அணுகுமுறை, இன்னொன்று இறுதி நிலை செலவு வளைகோட்டு அணுகுமுறை அப்படின்ற ரெண்டு முறையில் இந்த நிறுவன சமநிலைக்கான நிபந்தனை சொல்லப்படுது. அதில் முதல்ல செலவு வளைகோட்டு அணுகுமுறை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அது மொத்த செலவுக்கும் மொத்த வருவாய்க்கும் உள்ள வேறுபாடு. அந்த வேறுபாட்டை கண்டுபிடிச்சி ஸோ அதன் மூலம் என்ன பண்ணுறோம், நம்ம நிறுவனத்தினுடைய சமநிலையை கண்டுபிடிக்கிறோம். அதாவது ஒரு நிறுவனத்தினுடைய லாபம்ங்கிறது அந்த நிறுவனத்தினுடைய மொத்த வருவாய்க்கும் மொத்த செலவுக்கும் உள்ள வேறுபாடு. இன்னொரு முறை என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் இறுதிநிலை செலவு வளைகோட்டு முறை அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இறுதிநிலை செலவானது இறுதிநிலை வருவாய்க்கு சமமாக இருக்கணும். அதாவது நிறுவன சமநிலைனா முதல் கண்டிஷன் என்ன அப்படின்னு சொல்கிறோம்னா, இறுதிநிலை செலவானது இறுதிநிலை வருவாய்க்கு சமமாக இருக்க வேண்டும். இன்னொரு கண்டிஷன் என்ன சொல்கிறோம், இறுதிநிலை செலவு கோட்டை இறுதிநிலை வருவாய் கோடானது கீழிருந்து மேல் நோக்கி வெட்டி செல்ல வேண்டும். அதில் முதல்ல பார்க்க போகிறது நிறைவு போட்டி. நிறைவு போட்டினா என்ன? நிறைவு போட்டிங்கிறது நம்ம நடைமுறையில் பார்க்க முடியாது. இது வந்து ஆய்வுக்காக நம்ம வைத்திருக்கக்கூடிய ஒரு அங்காடி. இது வந்து ஒரு ஒரு கட்டுக்கோப்பான அங்காடின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து ஒரு கற்பனையான அங்காடி. உலகத்தில் நூறு சதவிகிதம் நிறைவு போட்டியை பார்க்கவே முடியாது. சரியா? இந்த நிறைவு போட்டிங்கிறது நம்ம ஒரு ஆய்வுக்காக வைத்திருக்கிறோம். இந்த நிறைவு போட்டியில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே வந்து எண்ணற்ற விற்பனையாளர்கள் இருப்பார்கள். உற்பத்தியாளர் வந்து ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. அவங்களுக்குள்ள என்ன பண்ணுறாங்க, போட்டிங்கிறது இருக்காது. பேர் தான் நிறைவு போட்டி, போட்டின்னு இருக்காது. ஏன்னா யாருமே தனித்து ஒரு விலையை என்ன பண்ண முடியாது, தீர்மானிக்க முடியாது. ஏன்னா அங்காடி சக்தி தான் விலையை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நிறைவு போட்டியில் என்ன மாதிரியான பண்டம் உற்பத்தி செய்யப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரே மாதிரியான பண்டங்கள் உற்பத்தி செய்யப்படும், ஒரே மாதிரியான விலை விற்கப்படும். ஸோ விலையில் மாற்றம் இருக்காது, பண்டங்களில் வேறுபாடு இருக்காது. ஒரு பண்டம் இன்னொரு பண்டத்திற்கு எப்படி இருக்கும், பதிலி பண்டங்களாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அங்காடி தான் நிறைவு போட்டி அங்காடி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த நிறைவு போட்டி அங்காடியில் அதனுடைய இயல்புகள், சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்க்குறோம். அதாவது இயல்புகள்னால் பண்புகள். ஒரு நிறைய பண்புகள் சொல்கிறோம். ஒரு நிறைவு போட்டினா இப்படி தான் இருக்கணும். இயல்புனா பண்பு, இந்த பண்பு இருந்தால் அது நிறைவு போட்டி அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்னென்ன பண்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். நிறைவு போட்டியுடைய இயல்புகளில் முதல்ல என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எண்ணற்ற வாங்குபவரும் விற்போரும் இருப்பார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? எண்ணற்ற வாங்குவோரும் விற்போரும் அப்படின்னு சொன்னால், அதாவது எந்த ஒரு தனிநபரும் மிக குறைவாக அதை வாங்கக்கூடிய அளவு மிக குறைவாக இருக்கும். இப்போ நான் வந்து சந்தையில் போய் வாங்குகிறேன், பொருள் வாங்குகிறேன் அப்படின்னா நான் நிறைய பொருள் வாங்க மாட்டேன். எனக்கு தேவையான கொஞ்சம் அளவு தான் வாங்குவேன். ஏன்னா அது நிறைவு போட்டி. ஸோ இந்த நிறைவு போட்டியில் தனிநபர் வாங்கக்கூடிய அளவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே மாதிரி இந்த நிறைவு போட்டியில் விற்பனையாளர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னால், தன்னுடைய உற்பத்தியை வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக தான் வச்சுருப்பார். அதிகமாக உற்பத்தி பண்ண மாட்டார். ஏன்னா இங்கே நிறைய உற்பத்தியாளர் இருப்பாங்க. நம்ம நிறைய உற்பத்தி பண்ணிவிட்டு யார் வாங்கலைன்னா நமக்கு நஷ்டமாகி போயிடும். அதனால் உற்பத்தியாளர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னால் ரொம்ப குறைவாக தான் உற்பத்தி பண்ணுவார். அதைத்தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், எண்ணற்ற வாங்குவோரும் விற்போரும். இந்த எண்ணற்ற வாங்குவோரும் விற்போரும் இருக்கிறதுனால தான் இங்கே விற்பனை, அதாவது வாங்கக்கூடிய அளவு குறைவாக இருக்கும், உற்பத்தி செய்யக்கூடிய அளவும் மிக குறைவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது என்னது அப்படின்னு சொன்னால், ஓர் இயல்பான பண்டங்கள் மற்றும் ஒரே மாதிரியான விலை. அதாவது பண்டங்கள் ஒரே மாதிரி இருக்கும், ஒரே தன்மை, ஒரு பண்டம் இன்னொரு பண்டத்திற்கு பதிலியாக இருக்கும். அடுத்தது உட்புகுதல் மற்றும் வெளியேறுதலில் தடை இல்லை. ஒரு நிறுவனம் தொழிலுக்குள்ளே நுழையலாம், வெளியேறலாம். எப்போ தொழிலுக்குள்ளே நுழையும், எப்போ தொழிலை விட்டு வெளியேறும் அப்படிங்கிற முதல்ல தெரியணும். அதாவது குறுகிய காலத்தில் எந்த ஒரு நிறுவனமும் தொழிலுக்குள்ளே நுழைய முடியாது. ஏன்னா குறுகிய காலத்தில் வந்து ஒரு நிறுவனம் அதிகமாக லாபம் வரும் அல்லது நஷ்டம் வரும். அந்த லாபத்தை பார்த்துட்டு தான் நீண்ட காலத்தில் புதிய நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த தொழிலுக்குள்ளே வருவாங்க. ஸோ லாபம் அதிகமாக இருக்கும் பொழுது புதிய எண்ணிக்கையில் உற்பத்தியாளர் என்ன பண்ணுவாங்க, தொழிற்சாலைக்குள்ளே வருவாங்க. இப்போ அடுத்தது போக்குவரத்து செலவு இல்லை. அதாவது முற்றுரிமை, அதான் நிறைவு போட்டியில் இன்னொரு சிறப்பு பண்பு என்ன அப்படின்னு சொன்னால் போக்குவரத்து செலவு இல்லை அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஒரே மாதிரி விலைன்னு சொல்லிட்டோம். எங்கள் நிறைவு போட்டியுடைய சிறப்பு இயல்பு ஒரே விலை. இப்போ ஒரே விலைனா நம்ம என்ன பண்ணக்கூடாது, போக்குவரத்து செலவை சேர்க்கக்கூடாது. இங்கே கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் ஒரே விலை. நான் இங்கே பொருளை உற்பத்தி பண்ணி நான் காஷ்மீருக்கு கொண்டு போனேன், அப்போ போக்குவரத்து செலவு இவ்வளவு இருக்குது, அப்போ நான் விலையில் அதை சேர்க்குறேன் அப்படின்னு சேர்த்தா விலை கூடி போயிடும், அப்போ வாங்க மாட்டாங்க. அப்போ போக்குவரத்து செலவானது இங்கே என்ன பண்ணுறதில்ல, கணக்கு பண்ணுறதில்ல. அதனால தான் இங்கே என்ன இருக்குது, ஒரே மாதிரியான விலையானது நிலவுகிறது அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது உற்பத்தி காரணிகளானது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயரும். அதாவது நிலம், உழ அதாவது நிலம் கிடையாது, உழைப்பு. நிலமானது நிலையான காரணி, அது எங்கேயும் மாற்ற முடியாது, சரியா? உற்பத்தி காரணிகளில் உழைப்பானது இடம்பெயரும். அதேமாதிரி முதலும் மூலதனம் இடம்பெயரும். அதாவது உற்பத்தி காரணிகள் அவங்களுக்கு இப்போ உழைப்பாளர் எடுத்துக்கோ, ஒரு உழைப்பாளர் இப்போ ஒரு தொழிலை வேலை பார்த்துட்டு இருக்கார், அங்கே வந்து சம்பளம் குறைவாக கொடுக்குறாங்க. அவர் என்ன பண்ணுவார், அந்த தொழிலை இன்னொரு இடத்துக்கு போயிடுவார், அங்கே நிறையா சம்பளம் கொடுக்குறான் அப்படின்னு மாறிக்குவார். இப்படி உற்பத்தி காரணிகள் இடம்பெயர்வதற்கு, அதாவது ஒரு தொழிற்சாலையிலிருந்து மற்றொரு தொழிலுக்கு மாறுவதற்கு முழு சுதந்திரம் கொடுக்கக்கூடிய ஒரு அங்காடி அப்படின்னு சொன்னால் அது நிறைவு போட்டி அங்காடி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதை தான் என்னென்னு சொல்கிறோம், உற்பத்தி காரணிகள் இடம்பெயரும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அடுத்தது அங்காடி நிலை பற்றி அறிந்திருப்பார்கள். அதாவது உற்பத்தியாளரும் நுகர்வோரும் அங்காடியினுடைய நிலை பற்றி, அங்காடியினுடைய நிலவரம் என்ன அப்படிங்கிற பற்றி அவங்க தெளிவாக தெரிஞ்சிருப்பாங்க. எப்படி அப்படின்னு சொன்னால், அங்காடியில் இந்த என்ன பண்ண விற்பனை செய்யப்படுகிறது, என்ன விலைக்கு விற்பனை செய்யப்படுகிறது அப்படிங்கிறத ஒரு உற்பத்தியாளர் தெரிஞ்சிருப்பார். அப்படி தெரிஞ்சால் தான் அவர் கரெக்டான விலைக்கு விற்க முடியும். அதே மாதிரி நுகர்வோருக்கும் என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் தான் அவர் சரியான விலையில் போய் வாங்க முடியும். அதனால் அங்காடி அதனுடைய பண்டத்தின் தரம் இதை பற்றி வாங்குறவங்களும் விற்கிறவங்களும் நல்லா அறிந்திருக்கக்கூடிய ஒரு அங்காடி தான் இந்த நிறைவு போட்டி அங்காடி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த பண்பு அப்படின்னு சொல்லும்போது அரசினுடைய தலையீடு இல்லை. இந்த நிறைவு போட்டி அங்காடியில் மூலப்பொருளோ அல்லது அளிப்பையோ அல்லது விலையையோ நிர்ணயிக்கிறதுக்கு அரசாங்கம் தலையிடுறது கிடையாது. அரசாங்கத்தினுடைய வேலை என்ன அப்படின்னு சொன்னால் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு பார்க்கறது தான்.
நிறைவு போட்டியில் ஒரு விலையை தீர்மானிக்கிறது யார் அப்படின்னு சொன்னால் அங்காடி சக்திகள், அதாவது தேவை அளிப்பு. ஸோ அதுதான் என்ன பண்ணும், விலையை தீர்மானிக்கும். அப்போ அரசினுடைய தலையீடானது மிக மிக குறைவாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்டது தான் இந்த நிறைவு போட்டி அங்காடி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னால் இந்த நிறைவு போட்டியினுடைய சிறப்பு இயல்புகள் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இப்போ அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு நிறைவு போட்டியில் குறுகிய காலத்தில் ஒரு நிறுவனமானது எப்படி சமநிலையில் இருக்கும், ஒரு நிறுவனத்தினுடைய லாபம், உற்பத்தி, விலை இது எப்படி தீர்மானிக்கப்படுகிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ குறுகிய காலத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சில காரணிகள் மாறாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நிலம் மாறாமல் இருக்கும், உற்பத்தி மற்றும் மூலதனம் மட்டும் மாறக்கூடியது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதுதான் குறுகிய காலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த குறுகிய காலத்தில் நிறைவு போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த தொழிற்சாலைகளுக்கான அந்த தொழிற்சாலை நிர்ணயிக்கக்கூடிய விலையைத்தான் அந்த நிறுவனங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ குறுகிய காலத்தில் நிறைவு போட்டியில் நிறுவனங்கள் எப்படி இருக்கும், விலை ஏற்பியாக இருக்கும். அவங்க விலை தீர்மானிக்க முடியாது, விலையை ஏற்றுக்கொள்ளும். அங்காடியில் என்ன விலை, ச அந்த தொழிற்சாலை தொழிலில் என்ன விலை நிற்குதோ அதை அந்த நிறுவனங்கள் ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு ஏற்றபடி அந்த நிறுவனம் என்ன பண்ணும், தங்களுடைய உற்பத்தியை மாற்றிக்கொள்வார்கள். ஸோ இப்படிப்பட்ட ஒரு அங்காடி தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், நிறைவு போட்டி அங்காடி அப்படின்னு சொல்கிறோம். இந்த நிறைவு போட்டியில் விலை எப்படி தீர்மானிக்க போகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்குறோம். அதில் என்ன பார்க்குறோம், வருவாய் கோடுகள் எப்படி இருக்கும், செலவு கோடுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ நிறைவு போட்டியில் வருவாய் கோடுகள் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது சராசரி வருவாயும் இறுதிநிலை வருவாயும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஒரே கோடாக ஒன்றிணைந்து இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறோம்? ஏன்னா நிறைவு போட்டியில் வந்து விலையில் மாற்றம் இல்லை. நம்ம நாலாம் இடத்துலேயே படிச்சிருப்போம், நாலாம் இடத்துல படிச்ச ஞாபகம் இருக்குதா? ஏஆர் எம்ஆர் வந்து மாறாத விலையில் எப்படி இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதே தான் இங்கே விலையில் மாற்றம் இல்லாததுனால சராசரி வருவாயும் இறுதிநிலை வருவாயும் ஒரே அளவாக இருக்கும். அதனால இந்த ரெண்டு கோடுகளும் ஒரே கோடாக இருக்கும். அப்படி ஒரே கோடாக இணைந்து எப்படி இருக்கும்னா எக்ஸ் அச்சுக்கு இணையாக ஒரு படுக்கை கோடாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து செலவு கோடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைவு போட்டியில் குறுகிய காலத்தில் செலவு கோடுகள் யூ வடிவத்தில் இருக்கும். ஏசி கோட்டினுடைய மிக தாழ்வான புள்ளியை எம்சி கோடானது கீழிருந்து மேல் நோக்கி வெட்டி செல்லும். ஸோ இதுதான் செலவு கோடுகளினுடைய தன்மை. ஏன் செலவு கோடு யூ வடிவத்தில் இருக்குது அதையும் நம்ம என்ன பண்ணோம், நாலாம் இடத்துல பார்த்தோம் இல்லையா? ஆரம்பத்தில் செலவு அதிகமாக இருக்கும், உற்பத்தி அதிகரிக்க அதிகரிக்க சிக்கனங்கள் தோன்றி செலவு குறையும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே உற்பத்தி பண்ணும் பொழுது சிக்கனமின்மைகள் தோன்றி செலவு என்னாகும், அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால செலவு கோடு எப்படி இருக்கும், யூ வடிவத்தில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ நிறைவு போட்டியில் குறுகிய காலத்தில் செலவு கோடு வருவாய் கோடு எப்படி இருக்கும், செலவு கோடு யூ வடிவத்தில் இருக்கும், வருவாய் கோடு எப்படி இருக்கும், படுக்கை கோடாக இருக்கும், ஒன்றோடு ஒன்று இணைந்து படுக்கை கோடாக இருக்கும். ஸோ இதை நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு வரைபடத்தில் விளக்குறோம். இப்போ இந்த வரைபடத்தை பாருங்கள்.
இந்த வரைபடத்தில் எக்ஸ் அச்சில் என்ன பண்ணியிருக்கோம்? உற்பத்தி கொடுத்துருக்குறோம். ஒய் அச்சில் விலை, வருவாய், செலவு, ஸோ மூணுமே கொடுத்துருக்குறோம். ஏசிங்கிறது என்னது? சராசரி செலவு. அது எப்படி இருக்குது? யூ வடிவத்தில் இருக்குது. நம்ம சொன்னோம் இல்லையா, செலவு கோடு எப்படி இருக்குன்னு சொன்னோம், யூ வடிவத்தில் இருக்குதா? சராசரி செலவு கோடு யூ வடிவத்தில் இருக்குது. எம்சி கோடு என்ன பண்ணுது? சராசரி செலவு கோட்டினுடைய மிக தாழ்வான புள்ளியை கீழிருந்து மேல் நோக்கி வெட்டி செல்லுகிறது அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் வருவாய் கோடு எப்படி இருக்குது? வருவாய் கோடு எப்படி இருக்குது? படுக்கை கோடாக இருக்கிறது. அதாவது P is equal to A R is equal to M R, அதாவது விலையானது சராசரி வருவாய்க்கும் இறுதிநிலை வருவாய்க்கும் சமமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஒரு நிறுவனம் எப்பொழுது சமநிலையில் இருக்கும்? எப்பொழுது சமநிலை இருக்கும்? M C is equal to M R அப்படின்னு இருக்கும்போது தான் சமநிலையில் இருக்கும். நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா, நிறுவன சமநிலைக்கான நிபந்தனை, இறுதிநிலை செலவு கோட்டு அணுகுமுறை பார்த்தோம் இல்லையா? அதில் என்ன சொன்னோம்? M C is equal to M R இருக்கணும். ஏன்னா எம்சி கோட்டை என்ன பண்ணுறோம்? கீழிருந்து மேல் நோக்கி வெட்டணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ அதை தான் நம்ம பார்க்குறோம். இப்போ வரைபடத்தில் Q அப்படிங்கிற புள்ளியை பார்க்குறோம். இந்த Qங்கிற புள்ளியில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறோம்? அந்த புள்ளியில் இறுதிநிலை செலவு கூட என்ன ஆகுது? கீழிருந்து மேல் நோக்கி வெட்டி செல்லுது. ஸோ அந்த Qங்கிற புள்ளியில் தான் என்ன இருக்குது? இறுதிநிலை வருவாய் இருக்குது. அப்போ அந்த Qங்கிற புள்ளியில் இறுதிநிலை செலவும் இறுதிநிலை வருவாயும் சமமாக இருக்கிறது. ஸோ அதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? சமநிலை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நிறைவு போட்டியில் சமநிலையானது Q என்ற புள்ளியில் இருக்குது. அந்த Qங்கிற புள்ளியில் எப்படி இருக்குது? M C equal to M R அப்படின்னு இருக்குது. அந்த நேரத்தில் தான் சமநிலை விலையானது ஓபி தீர்மானிக்கப்படுகிறது. வரைபடத்தில் பாரு, ஓபின்னு இருக்குதா? ஸோ அதுதான் சமநிலை விலை. ஸோ அந்த நேரத்தில் அந்த கியூலேருந்து ஒரு நேர் கோடு கீழே வருதா எக்ஸ்ஹெச்சுக்கு எம்னு போட்டிருக்குமா? ஸோ அதுதான் என்னது? சமநிலை உற்பத்தி. ஓஎம் என்பது சமநிலை உற்பத்தி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஓபி என்பது சமநிலை விலை, ஓஎம் என்பது சமநிலை உற்பத்தி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த நிறுவனத்துடைய லாபம் என்ன அப்படின்னு பார்க்கணும். இப்போ நம்ம அந்த ஒரு நேர்கோடு இருக்குது பார்த்தியா, கியூஎம்ங்கிற ஒரு நேர்கோடு இருக்குதா? அந்த நேர்கோடு சராசரி செலவு கோட்டை ஆறுங்கிற புள்ளியில் வெட்டுதா? தெரியுதா? ஆ, ஆறுங்கிற புள்ளியில் வெட்டுது. ஸோ அந்த ஆறுலேருந்து எம் வரைக்கும் உள்ள அந்த தூரம் எதை சொல்லுது அப்படின்னு சொன்னால் ஒரு பண்டத்திற்கான செலவு. இப்போ ஒரு பண்டத்துக்கு அஞ்சு ரூபா செலவாகுது. எவ்வளோக்கு விற்கிறாங்க? கியூலேருந்து எம் வரைக்கும் உள்ளது தான் என்னது? அந்த பண்டத்தினுடைய விலை. என்ன பண்ணுறாங்க? ஏழு ரூபாய்க்கு விற்கிறாங்க. அஞ்சு ரூபாய்க்கு உற்பத்தி பண்ணி ஏழு ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்போ லாபம் எவ்வளவு? ரெண்டு ரெண்டு ரூபா. அது எந்த பகுதின்னு சொல்கிறோம்? அந்த கியூஆர் அப்படிங்கிற அந்த பகுதி இருக்குது பார்த்தியா, அதுதான் லாபம். எத்தனை ரூபா? ரெண்டு ரூபா. ஸோ கியூலேருந்து எம் வரைக்கும் உள்ளது ஏழு ரூபா, அந்த ஆறுலேருந்து எம் வரைக்கும் உள்ளது அஞ்சு ரூபா. அப்போ லாபம் ரெண்டு ரூபாய் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒரு பண்டத்திற்கு லாபம் ரெண்டு ரூபாய் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எவ்வளோ பண்டம் உற்பத்தி பண்ணுறாங்க? இப்போ நூறு பண்டம் உற்பத்தி பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோ. இப்போ ஓஎம் அப்படின்னு போட்டிருக்கோம் இல்லையா, அது நூறு பண்டம்னு வச்சுக்கிறோம். இப்போ நூறு பண்டம் உற்பத்தி பண்ண மொத்தம் லாபம் எவ்வளவு? இரநூறு.
அப்போ இந்த இரநூறு எப்படி காட்டியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அந்த பி கியூ ஆர் எஸ் அப்படின்னு ஒரு பகுதி கோடு போட்டு கலர் காட்டியிருக்கோமா? ஸோ அதுதான் அந்த நிறுவனம் அடையக்கூடிய மிதமிஞ்சிய லாபம் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அப்போ நிறுவனம் ஒரு சமநிலையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் எம்சி ஈக்குவல் டு எம்ஆர்னு இருக்கணும். அப்போ தான் நிறுவனம் சமநிலையில் இருக்கும். அப்போ விலை தீர்மானிக்கப்படும், உற்பத்தி தீர்மானிக்கப்படும், அந்த பண்டத்திற்கான லாபம் பிக்யூஆர்எஸ் அப்படிங்கிற அந்த நிழலிட்ட பகுதியை நம்ம சொல்கிறோம். சரியா? இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், இதனுடைய நிறுவன சமநிலை அப்படின்னு பார்த்துட்டோம். குறுகிய காலம், குறுகிய காலத்தில் வந்து நிறைவு போட்டி எப்படி இருக்கும், மாறும் காரணி மாறா காரணி இருக்கும், விலை எப்படி தீர்மானிக்கப்படுகிறது அப்படிங்கிறத வரைபடத்தின் மூலம் நம்ம இப்போ பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது நீண்ட காலத்தில் விலை எப்படி தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நீண்ட காலம்னா என்ன சொல்லியிருக்கோம்? நீண்ட காலத்தில் எல்லா காரணிகளுமே மாறக்கூடியது. குறுகிய காலம் மாதிரி கிடையாது. நீண்ட காலத்தில் அனைத்து காரணிகளும் மாறக்கூடியது, எல்லா உற்பத்தி காரணிகளும் மாறக்கூடியது. தேவை எவ்வளவு அதிகரித்தாலும் அவ்வளவையும் நம்ம என்ன பண்ண முடியும், அழிப்பின் மூலம் சரி கட்ட முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலம்தான் நீண்ட காலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நீண்ட காலத்தில் வருவாய் கோடுகளும் செலவு கோடுகளும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ நீண்ட கால வருவாய் கோடு அப்படின்னு சொன்னால் அது எல்ஏஆர் அப்படின்னு சொல்கிறோம். நீண்ட கால இறுதிநிலை வருவாய் அப்படின்னு சொல்கிறோம் எல்எம்ஆர். இந்த அதாவது எல்ஏஆர் மற்றும் எல்எம்ஆர், எல்ஏசி, எல்எம்சி இது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் ஒன்றிணைந்து ஒரே கோ ஒரே புள்ளியில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். செலவு கோடுகள் யூ வடிவத்தில் இருக்கும். ஏசி கோட்டினுடைய மிக தாழ்வான புள்ளி எம்சி கோடு வெட்டி செல்லும். வருவாய் கோடுகள் எப்படி இருக்கும், ஒரு படுக்கை கோடாக இருக்கும். இப்போ நீண்ட காலத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதாவது எப்படி இருக்கும் அதை நம்ம வரைபடத்தில் பார்க்குறோம். இந்த வரைபடத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எக்ஸ்ஹெச்சில் உற்பத்தி கொடுத்துருக்கோம், அதாவது விற்பனையான எண்ணிக்கை. ஒய்ஹெச்சில் ஏஆர் எம்ஆர் கொடுத்துருக்குறோம். அதாவது படுக்கை கோடு பார்க்குறோம், L is equal to A R M R சொல்கிறோம். ஏசி கோடு பார்க்குறோம், எல்ஏசி, எல்ஏசியுடைய மிக தாழ்வான புள்ளியை எல்எம்சி வெட்டி செல்கிறது. ஈங்கிற புள்ளியில் என்ன இருக்குது, நிறுவனமானது சமநிலையில் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஈங்கிற புள்ளியில் பார்த்தீங்கன்னா எம்சி, எம்ஆர், ஏசி, ஏஆர் எல்லாமே சமமாக இருக்கும். அதாவது நீண்ட காலத்தில் நிறைவு போட்டியில் இயல்பு லாபம் மட்டுமே ஈட்ட முடியும். ஏன் அப்படின்னு சொன்னால் நீண்ட காலத்தில் புதிய நிறுவனங்கள் தொழிலுக்குள்ளே வர்றதுனால இந்த மிதமிஞ்சிய லாபமானது பகிர்ந்தளிக்கப்பட்டு இயல்பு லாபம் மட்டுமே ஈட்டப்படும் அப்படிங்கிறது தான் இந்த வரைபடத்தில் நம்ம பார்த்துருக்குறோம். சரியா? இந்த நீண்ட காலத்தில் எந்த ஒரு நிறுவனமும் என்ன பண்ண முடியாது, நஷ்டத்தை சந்திக்கக்கூடாது. சந்திச்சா அந்த நிறுவனம் என்ன பண்ணும், தொழிலை விட்டு வெளியேறி விட வேண்டும் அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ இப்போ இந்த பகுதியில் நம்ம என்ன பார்த்துருக்குறோம் அப்படின்னு சொன்னால் அங்காடினா என்னன்னு பார்த்தோம், அங்காடியினுடைய வகைகள் பார்த்துருக்குறோம். அதில் குறிப்பாக போட்டியின் அடிப்படையில் நிறைவு போட்டி, நிறைகுறை போட்டின்னு பார்த்தோம். அதில் நிறைவு போட்டியில் என்ன பார்த்துருக்குறோம், குறுகிய காலத்தில் நிறைவு போட்டியில் விலை எப்படி உற்பத்தி செய்யப்படுகிறது, நீண்ட காலத்தில் நிறைவு போட்டியில் எப்படி விலை உற்பத்தி தீர்மானிக்கப்படுகிறது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம தெளிவாக பார்த்துருக்குறோம். சரியா? அப்போ இந்த பகுதியில் முக்கியமாக கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குறுகிய காலத்தில் விலை உற்பத்தி, அதாவது நிறைவு போட்டி குறுகிய காலத்தில் விலை உற்பத்தி எவ்வாறு தீர்மானிக்கப்படுகிறது என்பதை வரைபடத்துடன் விளக்குக அப்படின்னு கேட்கலாம். அல்லது அங்காடியினுடைய வகைகளை விளக்கு. அதுலேயும் குறிப்பாக எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொன்னால், இடத்தை பொறுத்த அங்காடியை விளக்குக அப்படின்னு சொல்லி இந்த கேள்விகள் அதிக அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விகளாக இருக்கிறது. ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணணும், தெளிவாக படிச்சுக்கணும். நீங்கள் புக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, புக்கை வாங்கி பாருங்கள். பார்த்து நல்லா படித்து கேள்விகளுக்கு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியான பதிலை நீங்கள் எழுதி தேர்வில் வெற்றியடைய நான் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.